ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரைகள், பழங்கள் வைக்கிறதுக்காக நிலங்களில் mettupati நம்ம அமைக்கிறோங்க. இது வந்து எனக்கு முன்கூட்டி அனுபவம்லாம் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம செஞ்சு ட்ரை பண்ண போகிறோங்க. அதை தான் உங்களுக்கு வீடியோவாகவும் காணொலியாக அப்லோட் பண்ண போகிறேன். அதேமாதிரி இந்த mettupati வந்து முறையை வந்து நான் கற்றுக்கிட்டது நம்ம நாட்டு விதை சுந்தர் அவருடைய வீடியோ காணொலி பார்த்து தாங்க. அதே போல் இயற்கையாளன் தவன் தவம் அந்த ஐயாவுடைய காணொலியெலாம் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து இயற்கை விவசாயத்தை கற்றுட்டு வராங்க. இதில் நம்மாழ்வாருடைய அந்த கருத்துக்கள், நம்மாழ்வாருடைய இயற்கை விவசாயம் இதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து நான் கற்றுக்கொள்ள விருப்பப்பட்டாலும் இன்றைக்கி ஐயா இல்லாதனால எனக்கு ஒரு வருத்தம் தான். ஆனால் இங்கே இருவருடைய உதவியால் நம்ம இப்போ இயற்கை விவசாயம் செய்கின்றோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம mettupati அமைச்சிட்டு இருக்கிறோங்க. பாத்தியோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா அகலம் ரெண்டு அடி, ஓகேங்களா? இதுமாரி ரெண்டு அடி உள்ள நடுவில் மட்டும் நம்ம போயிட்டு வரத்துக்கு செடி வந்து பராமரிக்கிறதுக்கு கொத்து கொத்தி அந்த களையெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு அடி மட்டும் விட்டுருக்குறேங்க. இதே நீங்கள் மூணு அடி டு ரெண்டு அடி கூட விடலாம். நான் ரெண்டு அடி டு ஒரு அடி விட்டுருக்கிறேன். அண்ட் இப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அந்த சோவை, பழைய பாய், இந்த மரக்கட்டை, இதுமாரி வந்து செடி கழிவுகள், குச்சிகள்லாம் போட்டு அப்படியே விட்டுட்டா போதும். இதுக்கு மேலே கூ கோழி வந்து அது பாட்டுக்கு கிளவி விட்டு மூடிடும். நான் எனக்கு அந்த மூடுற வேலை மிச்சம். கோழி திறந்து விட்டால் போதும். இந்த ஆண்டை கொஞ்சம் வந்து கொத்தி விட்ருக்குறேங்க. அடியில் வந்து கொஞ்சம் மண் பொத பொதன்னு இருக்கணும். மேலே மறுபடியும் வந்து சோவை போடுவோங்க. அதன் பிறகு வந்து கொஞ்சம் எருவு, சாணி, மாட்டுச்சாணி, கோழி கழிவு, ஆட்டாம்புழக்கா கழிவு, இதுமாரி நம்ம கொஞ்சம் குப்பையெல்லாம் சேகரித்து வச்சுருக்குறேங்க. அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா எருவு இருக்குது. அதை வந்து லாஸ்ட்டாக ஒரு மேலே அப்படி தூவி விட்டு தண்ணி விட்டுட்டா போதும். அது பாட்டுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்கிரும். மக்கி மண் இருவலாக இருக்காது. mettupati நம்ம ஆழமும் எடுத்து மேலே வந்து இதுமாதிரி கட்டை இதெல்லாம் வைக்கிறதுனால காற்றோட்டம் நல்லா போகும். உள்ளார சீக்கிரம் மக்காது. ஒன் பை ஒன்று தான் மக்கும். நீங்கள் இதை வந்து பராமரித்தா போதும். நீங்கள் மறுபடியும் வந்து கலப்பை போட்டு உழுதணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் கோழி கொஞ்சம் டார்ச்சராக தான் இருக்கும். கோழிகளுக்கெல்லாம் நம்ம வந்து இதுமாரி ஒரு கூண்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த ஆண்டை பாருங்கள், பெரிய கொட்டாப்பு கட்டிகிட்டு இருக்கிறேங்க. இதுக்குள்ளே விட்டுட்டா ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் நம்ம திறந்து விட்ற மாரி, மற்றபடி இது அப்படியே இதுலேயே இருக்கும். அதுக்கான முயற்சி எடுத்து நம்ம இப்போதைக்கு இந்த டேங்க் மழை நீர் வச்சு தான் நம்ம செடி மட்டும் முள்ளங்கி ஸ்ட்ரெயிட் நிலமா இருந்துச்சுன்னா நல்லா பொத பொதன்னு மண் இல்லைன்னா கிழங்கு இறங்க மாட்டேங்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோங்க, இதுமாரி mettupati அமைச்சு நல்லா பொத பொத பொதன்னு மண் எருவு இதெல்லாம் இறங்கும் போது ஹைட்லேருந்துங்கும் போது நல்லா கிழங்கு கீழே நல்லா இறங்கும். வேர் விட்டு பிடுங்குனா நீட்டமாக கிழங்கு வரும், ஓகேங்களா? முள்ளங்கி நாற்பத்தஞ்சு நாள்லேயே நமக்கான வருமானத்தை ஈட்டிடும். அதில் முப்பது நாள்லேயே உங்களுக்கு ஹீல்டு வந்துடும். முப்பது டு நாற்பத்தஞ்சு நாள், ஓகேங்களா? முள்ளங்கி சாகுபடியை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நம்ம இதை மாரி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்தாண்ட வந்து கொத்தி விட்டாச்சு. அதுக்கு இதுக்கு மேலே அந்த தேங்காய் மட்டை இதெல்லாம் அங்கே இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு விட்டாங்கன்னா கோழி மண் கொஞ்சம் கிளறி மூடிடும். அதன் பிறகு நம்ம வந்து இந்த உரத்தை போட்டு மேலே மூடி மழை காலம் வரத்துக்காக ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே விட்டுட்டு மக்கிற பின்னாடி நம்ம வந்து செடி போட போகிறோங்க. அது எல்லாமே நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோழிங்களே வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே மண்ணை வந்து இப்போ பிரட்டி விட்டு அந்த குப்பை மேலே அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூடிடும். தாக்கோழிங்களே அவ்வளோ கோழிங்க இருக்குது. நமக்கு போகிற வேலை மிச்சங்களா. மறுபடியும் செடி வைக்கும் போது மட்டும் பாதுகாப்பு படுத்திடணும், கோழிங்கிட்டேருந்து காப்பாற்றணும்.